பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தூய்மையானவர்கள். உலகத்திலே அல்லாஹ்வுடைய படைப்புகளிலேயே மிக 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 தூய்மையானவர்கள் என்று நாம் அடையாளம் காட்டுவதாக இருந்தால் யாரை காட்ட முடியும்? இந்த உலகத்திலே முழுக்க முழுக்க பின்பற்றப்படுவதற்கு தகுதியானவர்கள் என்றால் நாம் யாரை அடையாளம் காட்டுவோம்? சிறு குழந்தையாக இருக்கட்டும், வாலிபராக இருக்கட்டும், வயோதிகராக இருக்கட்டும், பெற்றோராக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், எல்லா துறையிலும் ஒருவரை நாம் முன்மாதிரியாக சொல்வதாக இருந்தால் யாரை சொல்வோம்? அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்று எவ்வளவு கொச்சை, இதுக்கு மேல கொச்சைப்படுத்த முடியுமா? கேவலப்படுத்த முடியுமா? இது ஈமானா கேட்கிறேன், இது ஈமானா? இப்படி ஒரு சமூகம் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் என்று பெயர் அல்ல, பெயர் அல்ல, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்கிற மரியாதை கொடுத்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொன்னால்தான் அது ஈமான். எனக்கு முன்னாடி பேசினாங்க, பல பேர் பேசினாங்க, அமைச்சர்கள் பேசினாங்க, தொப்பி போட்டா திட்டுறான்னு சொல்றாங்க. தொப்பி போட்டா திட்டுறது இல்ல, எங்கள் உயிரிலும் மேலாக நேசிக்கின்ற பெருமானாரை புகழ்ந்தாலே திட்டுறாங்க. உண்டா இல்லையா? நம் உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்தால் ஒருவன் இகழுகிறான் என்றால் அவன் மூமினாக இருக்க முடியுமா? மூமினாக இருக்க முடியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலகட்டத்திலே, இன்னைக்கு நேத்து கிடையாது, நபி காலத்திலும் திட்டியவர்கள் உண்டு நபி அவர்களை. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க? புகழும் சமூகத்தை உருவாக்கினார்கள். தன்னை புகழ்ந்து பாடக்கூடிய சமூகத்தை உருவாக்கினார்கள். அதற்கு மரணாடி அதுதான். ஏன்னா நபியை புகழ்ந்த ஒருத்தருக்கு பிடிக்கலங்க, அதுக்காண்டி திட்டுறான். இப்ப நம்ம யாரை உருவாக்கணும்? நபியை புகழ்கிற சமூகத்தை உருவாக்கணும். உருவாக்கிட்ட போது எதிரி தானே அழிஞ்சிருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அழைக்கிறார்கள், அழைத்து முன்னால் நிறுத்துகிறார்கள். எதிரிகள் இகழ்கிறார்கள், நீங்கள் பாடுங்கள்ங்கிறாங்க. எதிரிகள் என்ன இகழ்கிறார்கள், நீங்கள் பாடுங்கள்ங்கிறாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில் நின்று கொண்டு, ஹஜௌத முஹம்மதன் ஃபஅஜபத அன்ஹு வஇந்தல்லாஹி ஃபீ தாக்கல் ஜஸா ஹஜௌத முஹம்மதன் பர்ரன் ஹனீஃபா ரசூலல்லாஹி ஷீமத்துஹுல் வஃபா ஃபஇன்ன அபி வ வாலிதஹு வ இர்தி லிஇர்தி முஹம்மதின் மின்கும் விகா ஃபமன் யஹ்ஜூ ரசூலல்லாஹி மின்கும் ஃபமன் யஹ்ஜூ ரசூலல்லாஹி மின்கும் வ யம்தஹு வ யன்சுருஹு சபா. யார் பாடுகிறார்? ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. நீங்கள் பெருமானாரை இகழ்கிறீர்களா? நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டுகிறீர்களா? நீ திட்டு, நபி அவர்கள் பதில் கொடுக்க தேவையில்லை. அவர்களுக்கு பகரமாக நான் அவர்களை புகழ்ந்து கைவாடுகிறேன், நான் அவர்களை புகழ்ந்து கைவாடுகிறேன். வஇந்தல்லாஹி ஃபீ தாக்கல் ஜஸா, அதற்காக அல்லாஹ்விடத்தில் எனக்கு மகத்தான கூலி கிடைக்கும். ஹஜௌத முஹம்மதம் பர்ரன் ஹனீஃபா, ஹஜௌத முஹம்மதம் பர்ரன் ஹனீஃபா, சத்தியத்தில் நிலைத்திருக்கின்ற, நேர்மையில் நிலைத்திருக்கின்ற எங்கள் புகழுக்குரியவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இகழ்கிறாயா? ரசூலல்லாஹி ஷீமத்துஹுல் அல் வஃபா, அல்லாஹ்வின் தூதராகிய அடையாளமே வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவராக இருக்கக்கூடிய எங்கள் தூதரை நீ இகழ்கிறாயா?
இன்ன அபி வ வாலிதஹு வ இர்தி லிஇர்தி முஹம்மதின் மின்கும் விகா. என் தந்தை, என் தந்தை, என் தந்தை, என் மானம், இவை அனைத்தும் எங்கள் தூதரை பாதுகாப்பதற்காக, எங்கள் தூதரின் மானத்தை பாதுகாப்பதற்காக கேடயமாக கொடுப்போம். உயிரை கொடுப்போம், அதை தாண்டி மானத்தையும் கொடுப்போம். மானத்தை இழப்போமா யாராவது? மானத்தை இழப்பார்களா? அங்கே சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னணியில் நின்று சொல்கிறார்கள், நபி அவர்களே உங்களுக்காக எங்கள் உயிரை கொடுப்போம், நபி அவர்களே உங்களுக்காக என் தந்தையை கொடுப்போம், நபி அவர்களே உங்களுக்காக என் பாட்டனாரை கொடுப்போம், நபி அவர்களே உங்கள் மானத்தை காப்பதற்கு எங்கள் மானத்தையும் இழக்க தயார், உங்கள் மானத்தை காப்பதற்கு எங்கள் மானத்தை இழக்க தயார். ஃபமை யஹ்ஜு ரசூலல்லாஹி மின்கும், அல்லாஹ்வின் தூதர்களை பார்த்து சொல்கிறார்கள், மாநபி அவர்களே உங்களை எவன் திட்டுகிறானோ, உங்களை எவன் இகழ்கிறானோ அவனும் நாங்க உங்களை புகழ்றோம், இந்த ரெண்டு பேரும் சமமாகுவோமா? ஃபமை யஹ்ஜு ரசூலல்லாஹி மின்கும், திட்டக்கூடிய கூட்டத்தை கேட்கிறார்கள், உங்களில் யார் பெருமானாரை இகழ்கிறார்களோ அவர்களும், எங்களில் யார் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்கிறார்களோ அவர்களும் இருவரும் சமமாகுவார்களா? ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். இங்க நபி யாரை உருவாக்குனாங்க? முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இங்க நபி யாரை உருவாக்குறாங்க? நபி அவர்களை புகழும் சமூகத்தை, நபி அவர்களை புகழும் சமூகத்தை. அந்த நபியினுடைய அந்த பிரியம் தான், அந்த புகழ் தான் நம்மளுடைய ஈமானுக்கு ரூஹு, நம்ம ஈமானுக்கு உயிர். நம்ம மூமினா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம இதயம் ஒளியாக இருக்கணும்னு சொன்னா, இந்த உள்ளத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் இருக்கணும். அது வேஷமா இருக்கக்கூடாது. இன்னைக்கு இந்த ஷைத்தான்கள் வேஷம் போடுறானோ, எதுக்கு எடுத்தாலும் நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா? எனக்கு என்ன ஆச்சரியம்னா, ஒரு சின்ன சின்ன செய்தி முடிச்சிடுறாரு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்ம நேசிக்கிறோமா இல்லையா? அதுக்காக புகழ்றோமா இல்லையா? இதுக்கு ஆதாரம் இருக்கா? நபியை புகழ்வதற்கு ஆதாரம் கேட்பாங்களா எவனாவது? அறிவு வேண்டாமா கேட்கிறேன். பெருமானாரை புகழ்வதற்கு, அதற்காக மேடை போடுவதற்கு, அதற்காக ஒன்று கூடுவதற்கு இதுக்கு என்னடா ஆதாரம்? அன்புக்கு என்ன எல்லைன்னு கேட்கிறேன். அன்புக்கு எல்லை உண்டா? எல்லை உண்டா? அதுக்கு ஆதாரத்தை நான் பின்பற்றணுமா? அப்படி ஆதாரத்தை அந்த அன்பை வெளிப்படுத்தணுமா?